தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு மேலவீதியில் அமைந்துள்ள அமல்ராஜ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் ஏபி கிரிக்கெட் பள்ளி துவக்க விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
வந்து காசு கொடுக்குறேன், நீ டெய்லி வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போன்ற மாதிரி சொல்லி அவர் வந்து அந்த இடத்துல எனக்கு ஊக்குவிச்சார். ஸோ அதனால நான் என்னால் டெய்லி ரெகுலராக போக முடிஞ்சுது. ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே 3 நாள் ப்ராக்டிஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நெட்ஸ் அட்டன் பண்ணி நான் கிரிக்கெட் ஸ்டார்ட் பண்ணது 15 வயசில் தான். அதுக்கப்புறம் அண்டர் 19 ஸ்டேட் 3 வருஷம் ஆடினேன். நான் ஒரு திண்டுக்கல்லேருந்து நெட்ஸுக்கே போக முடியாமல் கஷ்டப்பட்டு போயிட்டு இருந்தவனை அண்டர் 19 ஸ்டேட்டுக்காக 3 வருஷம் ஆடினேன். என்னோட 21 இயர்ஸில் தமிழ்நாடு ரஞ்சி டிராஃபி டீமுக்கு நான் செலக்ட் ஆனேன்.
ஃபஸ்ட் இயர் டிஎன்பிஎல்லேருந்து இப்போ வரைக்கும் ஆடிக்கிட்டு இருக்கேன். லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நான் தான் ஹையஸ்ட்டு பிட்டில் வந்து ஆப்ஷனில் என்ன பெருசாக எடுத்தாங்க 18 லேக்ஸுக்கு. ஸோ இதெல்லாம் நான் ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு அடிமட்ட கிரிக்கெட் அந்த ஃபெசிலிட்டியே இல்லாத ஒரு இடத்துல இருந்து விளாட ஆரம்பித்த எனக்கே இந்த மாதிரி ஒரு லெவலுக்கு மேலே வரைக்கும் போக முடியுது அப்படின்னா, இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் நான் பார்க்கல. நான் இது வரைக்கும் நான் சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸில் நான் இது வரைக்கும் ஆடினதில்லை. ஆஸ்ட்ரோடர்ஃப் இருக்குது, 2 சிமெண்ட் இருக்குது, டர்ஃப் விக்கெட். நான் வந்து என்னோட சின்ன வயசுல ஷூ கூட எனக்கு அந்த மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா பஸ்ஸுக்கே போகிற கஷ்டப்படுறவன் அந்த டர்ஃப் விக்கெட்டில் போகிறதுக்குன்னு அந்த ஸ்பைக்ஸ்லாம் வந்து என்னால் வாங்குறதுக்கு அந்த டைம்லலாம் காசுலாம் இல்லை. ஸோ இது வந்து சின்ன வயசுலேருந்தே கிடச்சிருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நான் சீக்கிரமாக இன்னும் போயிருந்திருப்பேன். இன்னும் கொஞ்சம் இந்தியா லெவலில் போய் அச்சீவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருந்திருக்கும். ஸோ இப்போ இருக்க பேரண்ட்ஸ்க்கும் சொல்கிறேன், ஸோ பசங்க அவங்கள வந்து தயவு செஞ்சு அலோவ் பண்ணுங்க விளாடுறதுக்கு. கிரிக்கெட் வந்து எனக்கு நிறைய விஷயத்த கற்றுக் கொடுத்துருக்கு. டிசிப்ளினாக இப்போ வரைக்கும் வந்து தண்ணி அடிக்கிறதோ மற்ற பசங்களோட ஊரில் சும்மா சுற்றுறவங்க சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி எதுவுமே இப்போ வரைக்கும் இல்லை. ஸோ அந்த மாதிரி டிசிப்ளின் டைமுக்கு போகிறது, ஸோ அதெல்லாமே எனக்கு நிறையா கற்றுக் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்னை வந்து ஒரு திண்டுக்கல்லேருந்து இந்த மாதிரி ஒரு லோக்கல் மேட்டிங் விக்கெட்டில் விளாண்ட எனக்கு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து எனக்கு வேலை கிடச்சிருக்கு. நான் வந்து 2014 அப்பாயின்மெண்ட் ஆகினேன் ரெக்ரூட்மெண்ட் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில். ஸோ இது எல்லாமே எங்கேருந்து வந்ததுன்னா, நான் கஷ்டப்பட்டு சின்ன வயசில் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போய் விளாண்டு கற்றுக்கிட்டதுலேருந்து தான் வந்தது. ஸோ அதே மாதிரி பேரண்ட்ஸ், நான் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, எனக்கு 60 இயர்ஸ் வரைக்கும் எனக்கு வந்து ஜாப் இருக்குது. நான் அது வரைக்கும் நான் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இந்த பக்கம் விளாண்டுட்டு இருப்பேன். இது வந்து பேரண்ட்ஸ்க்கு சொல்கிறது. பசங்களுக்கு என்னென்னா, நான் தயவு செஞ்சு கஷ்டப்பட்டு விளாடுங்க. ஸோ கடின உழைப்பு, விடாமுயற்சி, நம்பிக்கை, இது மூணுமே வந்து மனசில் வச்சுட்டு உங்க பேரண்ட்ஸ் வந்து உங்களை அலோவ் பண்ணுறாங்கன்னா எதுக்காக? அவங்க பசங்களோட கனவுக்காக தான் அலோவ் பண்ணுறாங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே உங்களுக்கு கிட்ஸ் எல்லாமே வாங்கி கொடுக்கறதுக்கு கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்து விட்றாங்க. சரி, தன்னோட குழந்தைங்களும் அடுத்த லெவல் போகணும் அப்படின்ற மாதிரி எண்ணமும் பேரண்ட்ஸுக்கும் இருக்கும். ஸோ தயவு செஞ்சு விளாட்ற தயவு
அனைவருக்கும் என்னுடைய பணிவான காலை தெரிவித்துக் கொள்கிறேன். கோச்சிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்போவே நம்ம இன்ஜினியர் சார் தான் வந்து அதை ஓப்பன் பண்ணி வச்சாங்க. அருண் வந்து நம்ம ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சிறந்த ஒரு திறமைசாலி. அதாவது என்னை பொறுத்தவரை நம்ம ஸ்கூல்லேயே அப்படின்னா சிட்டியில் இருக்கிற ஸ்கூல்ஸில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கோ அது எல்லாமே நம்மளும் பண்ணணும். நம்மளுக்கு வந்து ஃபீஸ் வந்து ஒரு முக்கியமாக ஒரு ரீசனாக இருக்கக்கூடாது. சிட்டியில் என்னென்ன பண்ணுறாங்களோ அத்தனையும் நம்ம ஸ்கூல்லையும், நம்ம கிராம பகுதியாக இருந்தாலும் இங்கேயும் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட எய்ம். அந்த வகையில் கிரிக்கெட்டும் வந்து அருண் சொன்னார், சார் நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும், நல்லா பண்ணணும் அப்படின்னு. சரி நம்ம இடத்துலயே பண்ணுவோம், அது எப்படி என்ன செலவானாலும் பரவாயில்ல, நல்லா நம்மளே பண்ணுவோம் அப்படின்னு அது முடிவு பண்ணி தான் இது பண்ணோம்.
இந்த இப்பேற்பட்ட ஒரு கிரவுண்டை பயன்படுத்தி இங்கே பயிற்சி பெற்று நேஷ்னல் லெவல்லையும் இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் விளையாடுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அதாவது திருவள்ளூர்லேருந்து ஒரு கிராஸ் ரூட் லெவல் கிரிக்கெட்லேருந்து ஃபீல்டராகவும் எப்போ
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு செவுரு இருக்கும் எங்கள் ஸ்கூலில். ஸோ நான் அந்த மாதிரி இடத்துல தான் ப்ராக்டிஸ் பண்ணேன். எனக்கு இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணலாம் நெட்ஸ் எங்கேயுமே கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி செவுரு இருக்கும், ஃபுல்லாக போலிங் போடுவேன், வீட்டுக்கு வருவேன், திரும்ப போலிங் போடுவேன், வீட்டுக்கு வருவேன், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இடம் கிடச்சிருக்கு, அதுக்கு அருணாக்கு சூப்பர் கங்க்ராட்ஸ். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி இடம்லாம் நான் பார்த்ததே கிடையாது. நான் ஸ்டார்ட் பண்ணும்போது கிரிக்கெட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு செவுரு இருக்கும், நான் போய் போலிங் போடுவேன், வீட்டுக்கு வருவேன். ஸோ அப்படி தான் இருந்துச்சு. ஸோ நான் வெறும் ஹார்ட் ஒர்க் அண்ட் டிசிப்ளின் மட்டும்தான் நான் நம்பி இருந்தேன் நான். ஸோ அதை நம்பி என்னால் இவ்வளோ தூரம் வர முடிஞ்சுது. ஸோ எனக்கு அதுக்காக நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்காக நான் எப்பவுமே கிரேட்ஃபுல்லாக இருக்க விரும்புகிறேன்.
மீண்டும் ஒரு டிஎன்பிஎல் சாம்பியன். அதை தாண்டி இங்கே இருக்கிற நிறைய டிஸ்ட்ரிக்ஸ்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ஸுங்கிறத தாண்டி அங்கே இருக்கக்கூடிய கிரிக்கெட்டர்ஸ் பெரிய எக்ஸாம்பிளாக இருப்பாங்க. அதாவது ஒரு சீனியர் ஒருத்தர் ஒரு ரெண்டு மூணு welcome பண்ணுறேன். ப்ளஸ் அவரோட கிரிக்கெட் இங்கே எக்ஸ்பீரியன்ஸை இங்கே ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கேருந்து மேலே போய் காலேஜஸ் ஆடி அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து சிட்டி லீக் ஆடி ஒரு செலெக்ஷன் எனக்கு கிடச்சிச்சு. நான் போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு நான் ஃபஸ்ட்டு பார்த்தேன் என் கோச் நாரக் சார். அவர் தான் என்னை பார்த்து ஃபஸ்ட் டைம் அவர் தான் என்னை வந்து சார் சொன்ன மாதிரி பிளேயர்ஸை கேட்ச் பண்ணாங்கன்னு சொன்ன மாதிரி அந்த மாதிரி என்னை கேட்ச் பண்ண கோச் வந்து அவர் தான். Thank you sir. அதே மாதிரி இன்னொரு ஆள்.
அருண். அருண் கொஞ்ச நேரம் வரும்.
மைக் ஆஃப் பண்ணுப்பா.
சார் அப்படியே ஃபோட்டோ பாருங்க. Okay sir. Sir photo பாருங்க.
Hello hello testing hello.
okay Sir, இங்கே ஃபோட்டோ பாருங்க. ஓகே சார், ஃபோட்டோ பாருங்க.
எல்லாரும் வாங்க கிட்ட அப்படியே.
அவர்கள்
வெங்கட்ராமனே கேட்டுட்டாங்க.
அடுத்ததாக
Hello hello hello.
நானும்.
யார் அது பசங்க?
நிற்க சொல்லுங்க.
Take Arun also.